கர்த்தர் குறை பாவிகளாய் இருந்த நம்மை, அந்நியராய் இருந்த நம்மை, பரதேசிகளாய் இருந்த நம்மை கிறிஸ்துவுக்குள் சகோதரர்களாக அவர் இணைத்துக் கொள்ளும்படி பிதாவாகிய கடவுளுடைய அன்பு ஆதி முதல் இன்றைக்கு வரை மாறாதவையா இருக்கிறது. அதனால்தான் சீஷர்கள் யோவான் எழுதும்போது இதை எழுதுகிறார், ஒருவன் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். கடவுளுடைய சிருஷ்டிகளிலே இயற்கைகளிலே அன்பு கூறாதவன் கடவுளால் அவன் சிருஷ்டிப்பிலே அவன் கடவுளை அறியவில்லை. இயற்கைகளை நாம் நேசிப்பது, ஜீவராசிகளை நேசிப்பது, இயற்கையினுடைய சிருஷ்டிப்புகளில் இருக்கிற அத்தனை மனித இனத்தையும் நேசிக்கும்படி கர்த்தர் கட்டளை கொடுத்திருக்கிறார். அதான் உன்னில் அன்பு கூறுவது. இன்னைக்கு யாராவது என் சரீரத்தில தீங்கு விளைவிப்பதற்கான காரியத்தை நானே செய்ய முடியும்.